ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலே தியானிக்கக்கூடிய வேத வசனம் மார்க்கு புஸ்தகத்தினுடைய 14ஆம் அதிகாரத்திலே 66வது வசனம். அத்தருணத்திலே பேதுரு கீழே அரண்மனை முத்தத்தில் இருக்கையில் பிரதான ஆசாரியனுடைய வேலைக்காரர்களில் ஒருத்தி வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பிடித்து சென்று அங்கே அவர்கள் அநியாயமான விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. அந்த அநியாயமான விசாரணை நடந்து கொண்டிருப்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு என்ன நேரப் போகிறது என்பதை அறிகிறதற்கு ஆவலாய் தெரிந்து கொள்வதற்கு மிகவும் வேகத்தோடு பேதுரு எப்படியோ இன்னொரு தூதனுடைய இன்னொரு சீசனுடைய உதவியோடு அரண்மனைக்குள்ளே நுழைந்து விட்டான். ஆனால் அங்கே அவன் என்ன செய்து கொண்டிருந்தான் என்றால், அவன் சென்ற நோக்கம் இயேசு கிறிஸ்துவுக்கு என்ன நடக்கப் போகிறது, என்ன நடந்து கொண்டு இருக்கிறது என்பதை அறிய. ஆனால் பேதுரு அதை அறியவில்லை. அங்கே அவன் என்ன செய்து கொண்டிருந்தான், அவனிடம் என்ன கேள்வி கேட்கப்பட்டது என்பதை நாம் அடுத்து வருகின்ற 2 வசனங்களே தியானிக்கப் போகின்றோம். இந்த நாளிலே கீழே அரண்மனை முத்தத்தில் இருக்கையில் என்று சொல்லும்போது சென்ற நோக்கத்தை விட்டு விலகி கொண்டு அவன் வேறொரு தன்னுடைய சுயத்திற்காக குளிர்காலமாக இருந்தபடினாலே தான் குளிர்காய்வதற்காக அந்த சுகத்திற்கான அவன் அந்த பணியை செய்து கொண்டிருந்ததினாலே இந்த நாள் இதை எதை குறிப்பிடுகிறது என்றால், தேவனுக்கென்று ஊழியம் செய்ய, தேவனுக்கென்று பணி செய்ய வந்திருக்கின்ற ஊழியக்காரர்கள் சுயத்திற்காக அல்லாமல் நாம் ஆண்டவருக்கென்று உண்மையாக பணி செய்ய வேண்டும் என்பதை நோக்கத்தோடு தான் கீழே அரண்மனை முத்தத்தில் இருக்கையிலே என்று சொல்லப்பட்டிருப்ப நோக்கமே அதுதான். ஆகவே அங்கே இயேசுவுக்கு என்ன நடக்கிறது, என்ன விசாரணை நடக்கிறது, என்ன செய்ய போகிறார்கள் என்பதை அறிவதை விட அவன் தான் குளிர்காய்வதிலே பேதுரு முன்னணி. இங்கே பேதுருவும் யோவான் தான் உள்ளே நடந்தார்கள். ஆனால் யோவானை பற்றி எங்கேயுமே சொல்லவில்லை. பேதுருவை குறித்து மட்டுமே சொல்லுகிறது என்றால், பேதுரு தன்னுடைய ஓட்டத்திலே முந்திரி கொட்டை என்ற பெயர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கே சில நேரத்திலே உபதேசிப்பார், தேவ சித்தம் என்ன என்பது அறியாமலேயே. அதே போல ஊழியக்காரர்கள் இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் பேதுருவை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. பேதுருவின் காலத்திலே ஓட்டப்பந்தயம் ஓடுகிறவர்கள் ஒரு கிரீடம் கொடுப்பார்கள். அந்த கிரீடம் மூங்கிலே செய்யப்பட்டு பச்சை நிற இலைகளால் அவைகள் செய்யப்பட்டிருக்கும். அந்த கிரீடம் ஒரு நாள் அல்லது 2 நாள் தான் இருக்கும். மறுநாள் அந்த இலைகள் எல்லாமே வாடி போகும். ஆகவே அது அழிவுள்ள கிரீடம். ஆனால் தேவனுக்கு பணி செய்வருடைய ஓட்டம் அழிவில்லாத கிரீடத்தை பெற்றுக்கொள்ளதாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் 1 கொரிந்தியர் புஸ்தகத்தில் 9ஆம் அதிகாரத்தில் 25ஆம் வசனம் சொல்லுகிறது. பந்தயசாலையில் ஓடுகிறவர்களாம் ஓடுவார்கள், ஆகிலும் ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா? நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். பந்தயத்திற்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலும் இச்சை அடக்கமாய் இருப்பார்கள். அவர்களை அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறார்கள். நாமோ அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறோம். அப்படி என்ன ஓட்டப்பந்தய வீரர்கள் செய்கிறார்கள் என்றால், அவர்கள் அந்த ஓட்டப்பந்தய ஓடுவதிலே அதில் பரிசை வெல்வதற்காக வெகு நாளாக பயிற்சி செய்வார்கள். ஓட்டப்பந்தயம் ஓடும்போது தன்னுடைய சரீரத்திலே அதிகமான கனம் இருக்கக்கூடாது என்பதற்காக ட்ரௌசர், பனியன், ஷூ இந்த மூன்றை மட்டும்தான் அவர்கள் அணிந்திருப்பார்கள். ஓடுவதற்கு வேகமாக வசதியாக இருக்கும் என்பதற்காக. இன்னும் சிலர் பரிசை பெறுவதற்காக அதில் வெயிட்டு பிரிவு வச்சுருப்பாங்க. ஓட்டப்பந்தயத்தில் இத்தனை கிலோவிலேருந்து இத்தனை கிலோவில் இருக்கிற வரைக்கும் ஒரு பிரிவு, இத்தனை கிலோவிலேருந்து இத்தனை கிலோ வரைக்கும் ஒரு பிரிவு. இதில் அதிகமான வெயிட்டில் இருக்கிறவங்க வயதானவர்களாக இருப்பாங்க. அவங்களால அவ்வளோ வேகமாக ஓட முடியாது. ஆனால் இந்த குறைவான வெயிட் இருக்கிறவங்க அந்த அதிகமான வெயிட்டில் இருக்கிற பிரிவில் போய் ஓடுனா அந்த வயோதிகர்களை விட இவர்கள் வேகமாக ஓட முடியும், பரிசை மிக எளிதாக வெல்ல முடியும். அதற்காக என்ன செய்வார்கள் என்றால், அந்த வெயிட்டு பார்ப்பதற்கு முன்பாக இந்த வாலிபர்கள் தங்களுடைய சரீரத்திலே நன்றாக எவ்வளவு தண்ணீர் குடிக்க முடியுமோ அவ்வளவு தண்ணீர் குடித்து தன்னுடைய வெயிட்டை ஏற்றிக் கொள்வார்கள். அங்கே அவர்கள் செல்லும்போது அவர்கள் வயோதிகர்களுக்கான வெயிட்டில் இருப்பதனாலே அவர்கள் வயோதிகர்களில் சேர்க்கப்படுவார்கள், மிக எளிதாக வெல்வார்கள். இப்படிப்பட்ட சூழ்ச்சிகளெல்லாம் உண்டு. இந்த சூழ்ச்சிகளிலேலாம் உலகத்திற்கு ஒரு அழிவில்லாத அழிவுள்ள கிரீடத்திற்காக ஓடுகிறவர்கள் செய்யும்போது அழிவில்லாத கிரீடத்திற்காக நாம் என்ன செய்ய வேண்டும், நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதைக்கு தான் பேதுருக்கு சொல்லுகிறார். ஊழியம் எப்படி செய்ய வேண்டும் என்பதை 1 பேதுரு புஸ்தகத்தில் 5ஆம் அதிகாரத்தில் பாருங்க, 2ஆம் வசனத்திலிருந்து சொல்கிறார், உங்களிடத்தில் உள்ள தேவனுடைய மந்தையை நீங்கள் மேய்த்து கட்டாயமாய் அல்ல, மனப்பூர்வமாயும் அபலட்சணமான ஆதாயத்திற்காக அல்ல, உற்சாக மனதோடும் சுதந்திரத்தை இருமாப்பாய் ஆளுகிறவர்களாக அல்ல, மந்தைக்கு மாதிரிகளாகவும் கண்காணிப்பு செய்யுங்கள். அப்படி செய்தால் பிரதான மேய்ப்பர் வெளிப்படும் போது மகிமையுள்ள வாடாத கிரீடத்தை பெறுவார்கள். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே நல்ல போராட்டத்தை போராட வேண்டும், நல்ல ஓட்டத்தை ஓட வேண்டும். இதை தான் பவுலடியார் சொன்னார். 2 தீமோத்தேயு புஸ்தகம் 4ஆம் அதிகாரத்தில் அவர் சொல்கிறார், 7-8 வசனங்கள், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். ஆகவே தேவனுடைய பணியிலே நாம் நல்ல போராட்டத்தை போராட வேண்டும். நம்முடைய ஓட்டம் தேவனுக்காகவே இருக்க வேண்டும், விசுவாசத்தோடு இருக்க வேண்டும். இது முதல் நீதியினிடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நீதியுள்ள நியாயாதிபதியாக கர்த்தர் அந்நாளிலே அதை எனக்கு தந்தருளுவார். எனக்கு மாத்திரமல்ல, அவர் பிரசன்னமாகுதலை விரும்பும் யாவருக்கும் அதை தந்தருளுவார். நாம் இங்கே நமக்கென்று கர்த்தர் ஊழியத்திற்கு அழைப்பிலே என்ன அழைப்பை அழைத்திருக்கிறார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அங்கே உள்ளே சென்றது யோவானும் பேதுருவும். ஆனால் யோவானுக்கு கொடுக்கப்பட்ட ஊழியம் என்ன? அவர் மரணமடையும் போது அவருடைய குடும்பத்தை, தன் தாயை மகனாக இருந்து பாதுகாத்துக் கொள்ளும்படியாக கொடுக்கப்பட்ட ஊழியம். ஆனால் பேதுருவுக்கு மற்ற சீசர்களை ஸ்திரப்படுத்துவதற்காக இந்த சோதனைகள் கொடுக்கப்பட்டன. இந்த சோதனைகள் கொடுக்கப்பட்டு அவனை பக்குவப்படுத்துகிறார் ஆண்டவர். ஆகவே இன்றைக்கு நமக்கும் சோதனைகள், பாடுகள், ஓத்திரங்கள் உண்டு. அதில் சோர்ந்து போகாதபடிக்கு நாம் தேவனோடு கூட நல்ல ஓட்டத்தை, அவர் பேதுரு முத்தத்தில் அமர்ந்து குளிர் காய்ந்து கொண்டிருப்பது போல சுயமாக இல்லாமல் தேவனுக்காக பணி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு தேவனுக்காகவே நாம் ஓடுவோம், தேவனுக்காகவே உழைப்போம், தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவோம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கமும் இருக்கும் உடையவரே, இந்த நாளிலும் ஊழியர்கள் தேவனுக்கென்று எப்படி ஓட வேண்டும், அதற்குரிய பலன் என்ன என்பதையெல்லாம் கர்த்தர் இந்த செய்தியின் மூலம் சொன்னீர். சுயத்துக்காக அல்ல, உம்முடைய நீதிக்காக ஓட வேண்டும் என்பதை இன்றைக்கு வலியுறுத்தினீர். எப்படியாகவே கர்த்தர் உம்முடைய வருகை மட்டும் எங்களை உம்முடைய நீதிக்காக ஓடத்தக்கதாக உம்முடைய தயவு, கிருபை, இரக்கம் எங்களோடு கூட இருக்கும்படியாக ஜெபிக்கிறோம். துதிகன மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே. ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.